வளமுடன்மா. வாய்ப்புக்கு மிக்க நன்றி அம்மா.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என்னையும் ஒரு சிறந்த கருவியாக்கி இன்றைய நிகழ்ச்சிகளை ஆசான் அவர்கள் சுகமாக நிறைந்து மிகச் சிறப்பான முறையில் வழங்குவாராக. வாழ்க வளமுடன். இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனை தலைப்பு ஏற்பு திறன். ஏற்பு திறன் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் அவசியமான ஒன்று. மனவளக்கலை பயிற்சியின் மூலமே இந்த ஏற்பு திறனை நாம் வளர்த்து கொள்ள முடியும். நாம் தினந்தோறும் காலை முதல் மாலை வரை எத்தனையோ நிகழ்ச்சிகளை பார்க்கின்றோம். ஒவ்வொன்றும் இயற்கையின் சட்டத்திட்டத்தை எடுத்துக்காட்டு கொண்டிருக்கிறது. நாம் நம்முடைய ஆசையினால் பற்றினால் வெவ்வேறு விதமாக நாம் எண்ணியது நடக்காத போது நடக்கும் நிகழ்ச்சிகளை ஏற்றுக்கொள்ள முடியாத தவிப்பு ஏற்படுகிறது. இதன் விளைவாக கவலை, மன போராட்டம், மனதில் குறைபாடு உண்டாகிறது. இதைத்தான் சுவாமிஜி அவர்கள் தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி, ஒழுங்கமைப்புக்கு ஏற்றபடி அப்போதைக்கு அப்போது அழிக்கும் சரி விளைவு, எப்போதும் கவலையுற்று இடர்படுவார் இதை உணராதார் என்று சொன்னார். இயற்கையின் தன்மையை முழுமையாக உணர்ந்த ஞானிகள் தான் இயற்கை சட்டத்தை மதித்து நடப்பார்கள். முறையாக தவம் செய்து வரும்போது மனதின் அலைச்சுழல் மிக குறைவாகவே இருக்கும். இதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் இயற்கை நமக்கு போதிக்கும் பாடமாகவே எடுத்துக்கொள்ளும் மனப்பக்குவம் உண்டாகும். அதே நேரத்தில் நம்முடைய அறிவு மேன்மையடைந்து நாம் நலமாக வாழ வழிவகுக்கும். இதனைத்தான் ஏற்புத்தன்மை என்று கூறுகிறோம். பொறுமை உள்ளவங்க தான் எப்போதும் ஏற்புத்தன்மை உள்ளவங்களாக இருப்பாங்க. அருள் தந்தை அவர்கள் மனிதகுல நன்மைக்காக அயராது உழைத்தவர். இயற்கையோடு ஒன்றி அவர் அறிவை எப்பொழுதும் பழக்கியிருந்தார். மக்களின் உடல் நலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணியதனால் உடற்பயிற்சியை உருவாக்கினார். ஒரு நாள் வீதியில் நடந்து சென்று கொண்டிருக்கையில் பொதி சுமக்கும் கழுதையின் செயலை ஊன்றி கவனித்தார். அக்கழுதை உடலை வலப்புறம் இடப்புறம் என்று மாற்றி மாற்றி திருப்பி தரையில் படுத்து கொண்டிருந்தது. உடனே அந்நிகழ்ச்சியை கண்டு இயற்கை தனக்கு ஏதோ இதன் மூலம் பாடத்தை போதிக்கிறதாக அவர் எண்ணினார். அந்த கழுதையை போல் அவரும் உடம்பை வளைத்து வளைத்து செய்து பார்த்தார். அப்பொழுதுதான் மகராசனம் என்ற பயிற்சி ஒன்று உருவானது. வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம், காற்றோட்டம் எல்லாம் அப்பகுதியில் சமப்படுத்திக் கொள்வதற்குத்தான் கழுதை இப்படி உடலை அசை அசைக்கிறது என்று மகரிஷி அவர்கள் தானும் அதே போல் செய்து பார்த்து கண்டுபிடித்தார். முதுகு தண்டில் நரம்புகள் அனைத்தும் நன்கு இயக்கத்திற்கு வருவதை சுவாமிஜி உணர்ந்தார். முதுகு தண்டை நான்கு பகுதிகளாக பிரித்து கொண்டு இருக்கை, இருக்கைக்கு ஏற்ற இயக்கம் என்று இரு பகுதிகளாக பிரித்து மகராசனத்தை மொத்தம் ஏழு பகுதிகளாக வடிவமைத்து தந்தார். அன்பர்களே, நம்மளை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு இந்த கழுதையின் செயலெல்லாம் சாதாரணமாகத்தான் தோன்றும். வேடிக்கையை தான் பார்த்து கொண்டிருப்போம் தவிர, வேடிக்கை பார்ப்பதை தவிர ஆராய்ச்சி செய்ய மாட்டோம். ஆனால் மகரிஷி அவர்களோ ஆய்வு செய்து நேர்த்தியாக மகராசன பயிற்சியை வடிவமைத்துள்ளார். ஏற்பு சக்தி இருப்பதால் தான் இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சிக்குண்டான காரண காரியத்தை தெரிந்து கொள்ள முடிந்தது. ஏற்பு சக்தி ஒரு மனிதனிடம் எவ்வளவுக்கு எவ்வளவு வளர்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன விரிவு உண்டாகும். பொறுமை இருந்தாலன்றி மனதில் ஏற்பு சக்தி வளராது. ஏற்பு சக்தி எந்த வகையில் நமக்கு உதவியாக இருக்கும் என்று சிந்தித்தோமானால் பொறுமை, மனவிரிவு, இவை இரண்டு, இந்த இரண்டு குணங்களும் நமக்கு பூர்ணமாக ஏற்க வேண்டும். பொறுமையும் மனம் விரிவும் ஏற்பட ஏற்பட எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வது, எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்வது, எல்லாவற்றையும் ஆராய்ந்து தெளிவது, அந்த தெளிந்த நிலையில் நம் வாழ்க்கையை நல்ல முறையில் தேர்ந்து கொள்வது என்ற அளவில் நமக்கு ஏற்பு சக்தி மிகவும் உதவிகரமாக அமையும். சுவாமிஜி அவங்க வியாபாரம் செய்து கொண்டிருந்த காலத்துல வியாபாரம் ரொம்ப செழிப்பா இருந்த அந்த நேரம், பணம் நல்லா புரண்டு வந்த அந்த நேரத்திலே ஒரு உள்ளத்தில் அவருக்கு கவி ஒன்று எழுந்தது. என் ஜனனம் என் மரணம் இரண்டையும் யான் அறியேன், எனினும் இவ்விரு நிகழ்ச்சியும் உள்ளத்தில் கொண்டே பொன்முதலாய் பொருளனைத்தும் ஈட்டுகின்றேன். அவற்றை புவி வாழ்வின் இயல்பொக்க பொது நலமே கருதி நன்மையெனும் வழிகளிலே வைத்து செலவாக்கி பொது நலமே கருதி அனைத்தையும் அளிப்பேன். இன்முகமும் எளிமையுமே எனது செல்வம், வீடோ ஏக வெளி எண்ணி யான் துறவு பூண்டேன் என்றார். அந்த துறவு எண்ணம் அப்பொழுது குழந்தை பருவத்திலிருந்தே அவருக்கு அந்த ஏற்பு சக்தி மிகவும் இருந்தது. அருட்தந்தை அவர்கள் வியாபாரம் செய்யும் போது தொழிலில் நஷ்டம் உண்டானது. தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை என்று தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக தொழில் தொழிலாளர்களுக்காக தொழிலை நடத்தினார். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார், எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொண்டார். பொறுமையும் மன விரிவும் தான் அருள் தந்தைக்கு பூரணமாக இருந்தது. தொழிலாளர் நலத்திற்காக வாரி கொடுத்த வள்ளல் ஐம்பது வயதிற்கு மேல் சமுதாய கடமைக்கென்றே தன்னை முழுமையாக அர்ப்பணித்து விட வேண்டும் என்று எண்ணினார். அதே எண்ணத்திற்கு ஏற்ப சில ஆண்டுகள் கழித்து வியாபாரம் சிறிது சிறிதாக நலிவடைந்தது. தான் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை என்று தொடர்ந்து தொழிலை நடத்தினார். பின் கடனை மிகவும் சிரமப்பட்டுதான் அடைத்தார். இன்னும் ஓராண்டுக்குள் தன்னுடைய கடனெல்லாம் அடைய வேண்டும் என்று அனுதினமும் தவம் செய்து தன் சங்கல்பம் செய்தார். அதன்படியே கடனும் தீர்ந்தது, கூடவே சொத்துக்களும் பறிபோய்விட்டன.
இந்த சமயத்தில் தான் எல்லோருக்கும் ஏற்ற ஒரு பொதுநல சங்கல்பத்தை சுவாமிஜி வடிவமைச்சாங்க. அந்த அனுபவத்தை வச்சுதான் நம்ம எல்லாருக்கும் தவத்தின் இறுதியில் தன் வாழ்த்து ஒன்றை ஏற்படுத்தினார். அதாவது அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம் என்று தன்னை வாழ்த்த வேண்டும் என்று சிந்தித்து அன்றைய அனுபவத்தை வைத்து அவர் அப்படி எழுதினார். வந்த துன்பம் ஏற்று சகித்து அவற்றை போக்கும் வழி கண்டு முறையோடு ஆற்றி எந்த துன்பம் வந்தாலும் எதிர்த்து நிற்பாயேல் இன்பங்களே மிகுதிப்படும், துன்பங்கள் தோல்வியுறும் என்றார். இப்படி அனுபவ அறிவை வைத்துத்தான் எல்லாருக்கும் ஏற்ற வண்ணம் தன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை நிகழ்ச்சிகளையும் வாழ்க்கை விளக்கம் புத்தகத்தில் நமக்காக பகிர்ந்தளித்தார். அருட்தந்தை அவர்கள் ஏழ்மையின் பிடியிலிருந்து செல்வந்த நிலைக்கு உயர்ந்து மீண்டும் ஏழ்மை நிலைக்கு வந்த பிறகு அவர் அன்றாட பிழைப்புக்காக அவரும் அவர் மனைவியாரும் புட்டு சுற்று விற்று பிழைப்பு நடத்தினார்கள். அந்த சமயத்தில் திடீரென்று நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் புயல் வந்தது. இருந்த ஒரு ஓலை குடிசையும் பீந்து போனது. அந்த சமயத்தில் கூட சுவாமிஜி மனம் கலங்காமல் இறைவனோட சீற்ற இறைநிலையோட அந்த போக்கை எண்ணி அமைதி நிலையிலே இருந்தார். அப்பொழுது ஏற்பட்ட ஒரு கவிதான் ஏற்பு திறனுக்கு அந்த கவியை உதாரணமாக சொல்லலாம். இயற்கை என்ற பேராட்டக்காரனுக்கு எல்லா ஜீவன்களுமே எடுத்தாலும் காய்கள், பெயர்த்து இடம் மாற்றி வைப்பான், பீத்து எறிவான், பிழையென்று தீர்க்க பிறந்தோர் யார் இப்பேரு பேருலகில் என்று கூறினார். எவ்வளவு மனம் விரிவு இருந்தால் இப்படி ஒரு சம்பவ சம்பவம் நடந்த நேரத்திலும் மனதில் கொஞ்சம் கூட சலனம் இல்லாமல் ஒரு சமநிலை உணர்வோடு இருக்கும் ஞானிகளால தான் இப்படிப்பட்ட துன்ப துன்பத்திலேயும் இந்த மாதிரி எல்லாம் கவிதைகள் எழுத முடியும் என்று நான் எண்ணினேன். ஆஹ் அன்பர்களே, அருட்தந்தையின் ஏற்பு திறனுக்கு இன்னொரு நிகழ்ச்சியை கூறுகிறேன். சுவாமிஜி அவங்க நல்ல ஆரோக்கியமா இருக்கிற காலத்துல வெளிநாட்டு பயணம் எல்லாம் மேற்கொண்டிருந்தாங்க. இருபத்தி ரெண்டு முறை வெளிநாடெல்லாம் சுற்றி வந்தாங்க. உள்நாடு எல்லா இடங்களுக்கும் சென்று மனவளக்கலையை தீவிரமாக போதித்திருந்தார்கள். வயதான காலத்தில் வயோதிகம் காரணமாகவே ஆழியாறுல வந்து இறுதியாக செட்டில் ஆன அந்த சமயம் பேராசிரியர்கள் மத்தியில ஒரு நாள் சுவாமிஜி வந்து என்ன சொன்னாங்கன்னா, தா தனி அறையில இருக்கிற அந்த நிகழ்ச்சிய ரொம்ப அந்த நிகழ்ச்சிய வந்து சாதாரணமா பகிர்ந்துகிட்டாங்க.
அன்பர்கள் எல்லாம் பார்த்து, சுவாமிஜி இந்த அறை ஒரு விசேஷமான அறை தெரியுமா அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே திடீர்னு அருட்தந்தை இப்படி சொன்ன உடனே மத்தவங்க எல்லாம் ரொம்ப ஆவலோட அடுத்து என்ன சொல்ல போறாரு சுவாமிஜின்னு ரொம்ப கவனமா கேட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். எல்லார் மனதிலையும் ஆயிரம் எண்ணங்கள், சிறிது மௌனம், எல்லாருக்குள்ளும் எத்தனையோ சிந்தனைகள். இந்த நூற்றாண்டு தந்த மகான் இருக்கும் இடம் விசேஷமானது தானே, இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு பேராசிரியர் பெருமாள் ஐயா நினைச்சிட்டு இருந்தாங்களாம். ஆனா அருள் தந்தை அளிச்ச அந்த பதில் வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அந்த வட்ட வடிவ அறையை சுற்றிலும் நோட்டமிட்டு அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார், இதோ இந்த இடம் உரையாடல் நடக்கும் இடம், அது நூலகம், அது படுக்கை அறை, அது சமையலறை, அது குளியலறை, இப்படி எல்லாமே ஒரே இடத்தில் அமைந்ததால் தான் இதனை விசேஷமான அறை என்று கூறுகிறேன் என்றார். அதாவது இளமை காலத்தில் அவர் எவ்வளவு தூரம் வலுவாக இருந்து எவ்வளவு சேவை செய்தார். இப்ப முதுமையினால ஒரே இடத்துல இருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியையும் ரொம்ப மகிழ்ச்சியா நகைச்சுவை உணர்வோட ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார் என்பதை தான் இந்த சம்பவத்தின் மூலம் நாம் உணரலாம். அருட்தந்தை அவர்கள் தான் சொல்லும் கருத்துக்களை மக்களுக்கு ஒருபோதும் திணித்ததில்லை. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவா என்றுதான் கூறினார். ஒரு சமயம் கவி எழுதி கொண்டிருக்கும் பொழுது, அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்டகோடி அனைத்துமாக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்துமாறும் வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழுமுதற் பொருளே நம் அறிவும் ஆகும். பழுத்த நிறை வரும் வரை நீ நான் என்றோம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பேரானந்தம் என்று எழுதினாராம். அப்போ பக்கத்துல முதுநிலை பேராசிரியர் பரமசிவம் ஐயா வந்து, சுவாமிஜி நான் ஒரு கருத்து சொல்லலாமா அப்படின்னு கேட்டாங்களாம். ஆஹ் சொல்லுங்களே அப்படின்னு உடனே, ஆஹ் நீங்க பேரானந்தம்னு போட்டிருக்கீங்க, அந்த இடத்துல பரமானந்தம்னு மாத்தி எழுதுனா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே சாமிஜியும் அந்த ஆசிரியர் சொன்ன கருத்தை அப்படியே ஏத்துக்கொண்டு அஹ் பரமானந்தம் அப்படிங்கிற வார்த்தையவே போட்டு எழுதினாங்க. இது அவருக்கு அறிவுக்கு பொருத்தமான கருத்துக்களை கருத்துக்களை ஏற்றுக்கொள்வதில் எப்போதும் அருள் தந்தை தயாராகவே இருந்தார். ஏற்று ஏற்றுக்கொள்ளும் திறன் வந்து எப்பொழுது ஒரு மனிதனுக்கு இருக்கும்னா, இயற்கை கொடுக்கிற அந்த சட்டத்திட்டங்களை மதிச்சு நடக்கும்போது மன விரிவு பெற்ற மனிதர்களுக்கு அந்த ஏற்பு திறன் இயல்பாகவே அமையும். ஏற்றுக்கொள்ள முடியாம இருந்த ஒரு பெண்ணோட மனநிலைய சுவாமிஜி எப்படி மாத்தினாருன்னு பார்ப்போம். ஒரு முறை ஒரு பெண் நண்பர் ஒருவர் அருள் தந்தை கிட்ட, சுவாமிஜி நானும் உங்களை போல ஆன்மீக தொண்டு செய்ய ஆசைப்படுறேன், குடும்ப பொறுப்புகள்ல நிறைவேற்றவே எனக்கு நேரம் சரியா இருக்குது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, வீடு பெருக்கிறது, இப்படியே எனக்கு நேரம் இதுலயே போய்கிட்டு இருக்கு. எப்படித்தான் நான் எப்பதான் அந்த ஆன்மீக வாழ்க்கைய ஆஹ் உங்களை மாதிரி வாழ்றதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்களேன், எப்படி வாழ்றது அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அம்மா உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் அப்படின்னு சுவாமிஜி கேட்டாங்களாம். ரெண்டு பிள்ளைகள் நாங்களாம். என்ன படிப்பு படிக்கிறார்கள் என்று கேட்டார் மகரிஷி. மூத்தவன் பொறியாளர் படிப்பு படிக்கிறான், இளையவன் மருத்துவ படிப்பு படிக்கிறான் என்றார் அந்த பெண்மணி. ஏனம்மா, சமுதாய தொண்டு செய்ய ஒரு நல்ல பொறியாளரையும் மருத்துவரையும் உருவாக்கும் பொறுப்பில் இருக்கிறாய். அவர்கள் படித்து முடித்துவிட்டு எத்தனை லட்சம் பேருக்கு கொண்டு போகிறார்கள், சாரி தொண்டு செய்ய போகிறார்களோ அந்த தொண்டில் பலன் அனைத்தும் தங்களைத்தான் சேரும். அவர்கள் ஒரு லட்சம் பேருக்கு தொண்டு செய்தால் நீங்கள் ஒரு லட்சத்து ரெண்டு பேருக்கு தொண்டு செய்தவர்களாகிறீர்கள் அல்லவா அப்படின்னு சாமிஜி சொன்னாங்களாம். அருள் தந்தை கொடுத்த இந்த விளக்கத்தை கேட்ட அந்த பெண்மணிக்கு அப்போதுதான் அவளோட நிலை புரிந்தது. சுவாமிஜியோட இந்த விளக்கம் அந்த அம்மாவுக்கு ரொம்ப மன நிறைவை தந்தது. ஏற்கும் மனநிலையில அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. நம்ம பக்கத்துல உள்ளவங்க ஏதோ சொல்றாங்க, அவங்க சொல்லும் போதே நமக்கு முன் பதிந்த கருத்து ஒன்ன ஏற்படுத்தி வச்சிருப்போம். இது நான் ஆங்கிலத்துல ப்ரீ கான்செப்ட் ப்ரிஜுடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறர் கூறும் கருத்துக்களை எதிர்ப்பது என்று செய்தால் அதன் விளைவாக பிறர் சொல்வதில நமக்கு பயனில்லாது போயிடும். நாம சொல்றதும் பிறருக்கு பயனில்லாது போயிடும். அதற்கு பதிலா அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களோட நோக்கம் என்ன, அதுல எனக்கு இருக்கக்கூடிய நன்மை என்ன என்று ஆராய்ச்சி செய்யணும். அப்போதுதான் அதுல எனக்கு இருக்கக்கூடிய நன்மை என்ன, பாடம் என்ன அப்படின்னு பொறுமையோடு பார்க்கிற போதுதான் இந்த ஏற்பு சக்தி அபரிமிதமாக நம்மிடம் இருப்பது தெரிய வரும். ஒரு நாள் கேள்வி பதில் நிகழ்ச்சி வந்து ஆழியார்ல நடந்துட்டு இருந்தது. அப்போ மாமியார் மருமகள் உறவை பத்தியே தான் பெரும்பாலும் கேள்வி வந்துகிட்டே இருந்துச்சாம். அத்தனைக்கும் சுவாமிஜி பதில் பொறுமையா சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். அவைகளை எல்லாம் கேட்டுவிட்டு ஒரு அன்பர் மறுபடியும் அதே கருத்தை மீண்டும் முன்வைத்து கேள்வி கேட்டாராம். சுவாமிஜி, மாமியார் மருமகள் சண்டை தீர என்னதான் வழி சுவாமிஜி அப்படின்னு திரும்பவே திரும்ப கேட்டாராம். சுவாமிஜி கொஞ்சம் அமைதி அடைஞ்சிட்டு பின்னர் ஒரு வித்தியாசமான பதிலை தந்தாங்களாம். அதுக்கு ஒரு வழி இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்களாம். சொல்லுங்க சுவாமிஜி ரொம்ப அப்படின்னு அந்த அன்பர் ரொம்ப ஆவலா கேட்டாங்களாம். மாமியார் இல்லாத வீட்டுல பொண்ணை கொடுப்பதுதான் ஒரே வழி அப்படின்னு சுவாமிஜி சொன்னாங்களாம். கேட்ட அன்பருக்கு சுவாமிஜியோட பதில் திருப்தி அளிக்கல, அவரால ஏத்துக்கொள்ள முடியல அப்படின்னு நின்னுட்டே இருந்தாங்களாம் அந்த அன்பர். அப்ப சுவாமிஜி இவர் மனசுக்கு பொருத்தமா பதில் சொல், நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் இவர் ஏத்துக்க போறது இல்லைன்ட்டு அந்த மொமெண்ட்ல ஒரு அரு நகைச்சுவை உணர்வோட ஒரு கருத்தை சொன்னாங்க. இன்னொரு வழி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவர் இப்படி ஏறிட்டு பாக்குறாரு.
ஒரு வீட்டுல பொண்ணை கொடுத்துட்டு அங்க இருக்கிற மாமியார நமது வீட்டுக்கு கூட்டி வந்து விடலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த எக்ஸ்சேஞ்ச் ஒத்து வருமா பாருங்க அப்படின்னு சுவாமிஜி சொன்னாங்களாம். அந்த அரங்கத்துல உள்ள அன்பர்கள் எல்லாருமே ரொம்ப சிரிச்சுட்டாங்களாம். சுவாமிஜி எந்த தர்க்கமும் செய்யாம அமைதியா தன்னோட கரு கருத்தை ஏற்க மறுத்த அன்பருக்கு எவ்வளவு நுட்பமாக நகைச்சுவை உணர்வுடன் கூறினார்கள் பார்த்தீங்களா? நம்மால எல்லாத்தையுமே ஏத்துக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அது என்னன்னா, இயற்கையில பொறுத்து கொள்ள முடியாத ஒரு தன்மையும் இருக்கு. உடலாலேயோ உயிராலேயோ அறிவாலேயோ பொறுத்து கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு வரும்போது அந்த உயிருக்கு இறைநிலையானது ஒன்று மயக்கத்தை கொடுக்கும் அல்லது மரணத்தை கொடுக்கும். அப்ப தாங்க முடியாத துன்பம் என்று ஒன்று வந்தால் மயக்கம் அல்லது மரணம் இரண்டுமே இறைவன் நமக்கு வரமாக அளித்துள்ளான். இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னா, ஒரு நோய் வந்துருச்சு, அந்த நோயில போராடிக்கிட்டு இருக்கிறா மனிதன், அவனால ஒரு எல்லை வரைதான் தாங்க முடியும் அப்படிங்கும்போது அந்த எல்லைக்கு அப்பால அவனால ஒண்ணும் பண்ண முடியாத நிலை வரும் பொழுது ஒன்று மயக்கத்தை கொடுக்குது, இல்லை என்றால் மரணத்தை கொடுக்குது. இந்த மயக்கம் மரணம் பற்றி நான் சிந்தித்து கொண்டிருக்கும் போது பேராசிரியர் தஞ்சையிலிருந்து தொலைபேசியில் எனக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார் ஐயா. அவரு பேராசிரியர், முதுநிலை பேராசிரியர் சரவணன் ஐயா. அவரும் அவங்க மனைவியும் கார்ல அப்படியே பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு விபத்து ஏற்பட்டதாம். சுற்றி என்ன என்னன்னு பார்த்தா ஒரு பெரிய வண்டி இவங்க வண்டி மேல மோதி இருக்கு. அந்த விபத்து நடந்த அடுத்த நிமிஷம் சுற்றி ஒரே கூட்டம். அந்த கூட்டத்துல இருக்கிற மனிதர்கள்லாம் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் அப்படியே ஸ்டியரிங்ல அப்படியே விழுந்து கிடந்த ஐயா அப்படி நிமிர்ந்து பாக்குறாங்க. லேசா ஒரு சின்ன சிராய்ப்பு. அப்போ மக்கள் எல்லாம், பொதுமக்கள் எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் உயிர் பிழைச்சது இறைவனோட செயல்னு சொல்லி ரொம்ப வியந்தாங்களாம். ஐயா அவங்க யோசிச்சு யோசிச்சு பார்த்திருக்காங்க, இது எப்படி இந்த விபத்து நடந்ததுன்னு திரும்ப திரும்ப சிந்தனை பண்ணி பாக்குறாங்க, ஞாபகத்துக்கே வரலையாம். அப்பதான் சுவாமிஜி சொன்னது நினைவுக்கு வந்ததாம். தாங்க முடியாத ஒரு துன்பம் வரும்போது அந்த உயிருக்கு ஒன்று மயக்கத்தை கொடுக்கும், இல்லை மரணத்தை கொடுக்கும் என்று படித்தோமே. ஆஹா, அந்த அதுதான் இப்ப நம்மளுக்கு மயக்கத்தை தான் கொடுத்திருக்கு இறைநிலை. என்னன்னா, மூளையால் ஒரு சில அதிர்ச்சியை தான் தாங்க முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது, ஒரு சில அதிர்ச்சிகளை தாங்க முடியாத நிலையும் இருக்கிறது. அப்போ இந்த பேராபத்து, இந்த விபத்து நடக்கும் பொழுது அந்த அதிர்ச்சியை தாங்க முடியாது என்று இறைவன் தீர்மானித்தான் போலும், அதனால்தான் எனக்கு மயக்கம் வந்தது அப்படின்ட்டு சொன்னிருக்காங்க. அந்த கார்ல மகரிஷியோட புகைப்படமும் வச்சிருந்திருக்காங்க ஐயா. ஆஹ் குருவருளை நினைச்சு ரொம்ப வியந்து என்கிட்ட இந்த நிகழ்ச்சியை பகிர்ந்து கொண்டாங்க.
மனதுல எப்பொழுதுமே வந்து ஒரு நிறைவு இருக்கணும். அப்போ மன தவம் செஞ்சு செஞ்சு மனதிலோட அலைச்சூழல் வேகத்தை குறைச்சு நாம தவம் ஆஹ் அகத்தவம் செஞ்சு தற்சோதனையும் செய்யும் பொழுதுதான் தத்துவ ஞான விளக்கமே நம்மளுக்கு புரியும். அப்ப தத்துவ ஞான விளக்கம் எல்லாம் நமக்கு புரிய புரிய நாம வாழ்க்கையில தினம் தினம் பயிற்சி செஞ்சு பயிற்சியில சிறிது சிறிதாக வெற்றி அடைய முடியும். இன்னொரு சம்பவம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு கோவையில சுவாமிஜி கர்மயோகம் எனும் தலைப்புல பேசினாங்க. கேள்வி கேட்கும் நேரம் வந்தது. அப்போது ஆர் எம் ஜே ராமநாதன் ஐயா, பேராசிரியர் ஐயா, சுவாமிஜி கிட்ட, சுவாமிஜி நீங்க சமுதாய தொண்டு செய்யுங்கள்னு என்கிட்ட சொன்னீங்க, நானும் ஒருத்தருக்கு கடன் கொடுத்தனேன், ஆஹ் உதவி செஞ்சேன், இப்போது கேட்கிறேன் அவர் தரமாட்டேன்னு சொல்றாரு, ரொம்ப இழுத்தடிக்கிறாருன்னு தன்னோட ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தினார். அப்போ ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு, என்ன என்னால தாங்கவே முடியல, என்னால ஏத்துக்கவே முடியல இந்த துன்பத்தை அப்படின்னு சொல்லி அஹ் சுவாமிஜி கிட்ட சரண்டர் ஆகுறாரு. உடனே சாமிஜி, உங்கள் தேவைக்கு மேலிருந்த ரூபாயத்தானே நீங்க கொடுத்தீங்க, பின்ன ஏன் கேக்குறீங்க, உங்களுக்கும் அந்த பணம் தேவை இருந்தா கொடுத்திருக்க மாட்டீங்களா அப்படின்னு சாமிஜி சொன்னாங்களாம். இருப்பினும் பேராசிரியர் ராமநாதன் ஐயா சுதாரித்து கொண்டு, சுவாமிஜி நான் கடன் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே சாமிஜி, உங்களை யார் இந்த வேலைக்கெல்லாம் போக சொன்னது? கர்மயோகம் என்பது ஈட்டியை பயன்படுத்துவது போல, தவறாக பயன்படுத்தினால் நம்மையே அது குத்திவிடும். What you are having surplus, நீ எதை அதிகமாக வைத்திருக்கிற வைத்திருக்கிறீர்களோ அதையே நீங்கள் மக்களுக்கு கொடுங்கள். கொடுப்பதால் உங்களுக்கு எந்த குறையும் வந்துவிடக்கூடாது, உங்கள் மனதில் துன்பம் வந்துவிடக்கூடாது என்று ஞானத்தை புகட்டினார். மடாதிபதிகள் மனிதனை அறிவில் உயர விட மாட்டார்கள், ஆனால் ஞானிகளோ மனிதனை அறிவில் உயர்த்தாமல் விட மாட்டார்கள். ஆகவே நாம் ஞானியின் பாதையில் தான் செல்ல வேண்டும். அதுதான் உயர்ந்த பாதை, அதுதான் இறைவனை அடையும் பாதை. வழிகாட்டியாக இருப்பவர் குரு. குருவின் உருவில் வந்த அரூபம் இறைவனே. ஆக குருவே இறைவன், இறைவனே குரு. இப்படியாக ஏற்பு திறன் அருள் தந்தை அவர்கள் வாழ்க்கையில் எங்கனம் பயன்படுத்தினார். அவர் எந்தெந்த சந்தர்ப்பத்திலெல்லாம் துன்பம் வந்த போதும் துன்பத்தை கண்டு துவளாமலும் இன்பத்தின் போது துள்ளாமலும் சமநிலை உணர்வோடு இருந்ததால் ஏற்பு திறனை அதிகமாக பெற்றிருந்தார். இந்த சம்பவங்களையெல்லாம் இன்றைக்கு ஏன் நான் பகிர பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கும். துவண்டு போன நமது உள்ளத்திற்கு இதெல்லாம் ஒரு ஊன்றுகோலாக, இந்த சரித்திர சம்பவங்கள்லாம் ஒரு ஊன்றுகோலாக இருந்து நம்மை உயர்த்தி வழி நடத்தும் என்பதால் என்பதால் தான் நான் இதை பகிர்ந்து கொள்கிறேன். இன்னும் சரித்திர சான்றுகள் ஏராளம் உங்களை உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சில சான்றுகளை சொல்லி ஆஹ் நிறைவு செய்யலாம் என்றிருக்கிறேன்.
காப்பிய தலைவன் ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய போகிறோம் உனக்கு என்று சொன்னப்ப அப்பவும் அவர் சமநிலை உணர்வோட புன்னகையோட தான் இருந்தாரு. அடுத்த க்ஷணமே நீ காடு காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று செய்தி வந்ததும் அப்பொழுதும் அவர் சமநிலை உணர்வோடே அன்றளந்த தாமரை முகம் போன்ற தாமரை மலர் போன்ற முகத்தோடு இருந்தார் என்று கம்பர் பெருமான் வர்ணிப்பார். அதாவது இன்பத்தையும் ஒரே மாதிரிதான் ஏற்றுக்கொண்டார், துன்பத்தையும் ஒரே மாதிரிதான் அவர் ஏற்றுக்கொண்டார். இது நாம் காப்பியத்தில் கண்ட ஒரு உண்மை. சேவை செய்வதில் ரொம்ப ஆர்வமுள்ள அன்னை தெரசா அவர்கள் அனாதை குழந்தைகளுக்காக ஒரு செல்வந்தரிடம் போய் தானம் கேட்கிறார். அப்பொழுது அந்த செல்வந்தர் காரி உமிழ்கிறார். இதை நான் வைத்துக் கொள்கிறேன், இந்த எச்சிலை நான் பெற்றுக்கொள்கிறேன், இந்த குழந்தைக்கு ஏதாவது செய்யுங்கள் என்று சொன்ன உடனே அந்த செல்வந்தருக்கு மனம் இளகிவிட்டது. இப்படியாக உயர்ந்த ஒரு சமநிலை உணர்வோடு மனம் விரிந்த நிலையில அஹ் அன்னை தெரசா அவர்கள் இப்படி சொன்னவுடன் தான் அந்த பெரிய செல்வந்தரோட மனமே மாறியது. தாமஸ் ஆல்வா எடிசன் பல லட்சம் ரூபாய் செலவில ஒரு பெரிய தொழிற்சாலை அமைத்தார். அப்போ பல கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது. அந்த சமயம் தொழிற்சாலையில் உள்ள அனைத்துமே கருவிகள் அனைத்துமே சாம்பலாய் போனது. எடிசன் சிறிதும் மனம் க தளரவில்லை, கலங்கவில்லை. அப்பொழுது அவர் ஒரு விஞ்ஞானியை போல் பேசினார். என்ன சொன்னார் தெரியுமா? என்னோட படைப்புகள் அனைத்தும் இந்த சமுதாயத்துக்கு தேவையில்லை என்று இறைவன் தீர்மானித்தான் போலும், அதனால்தான் நீ இன்றைக்கு இவ்வளவு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப கூலா எடுத்துக்கிட்டு அடுத்த கண்டுபிடிப்புல அவர் இறங்குனாராம். அப்ப இதெல்லாம் வந்து ஏற்புத்தன்மைக்காக சொல்லப்பட்ட உண்மை சம்பவங்கள். இன்னும் ஏற்பு திறனை நாம வந்து எப்படியெல்லாம் வளர்த்து கொள்ளலாம் அப்படின்னா, நல்ல தவம் செய்யணும், தத்துவ ஞானத்தை நன்றாக படிக்க வேண்டும். அகத்தவமும் அகத்தாய்வும் ஒரு சேர செய்து தத்துவ ஞானத்தில் என்னென்ன சுவாமிஜி கொடுத்திருக்கிறாங்களோ அதையெல்லாம் ஊன்றி கவனித்து படித்து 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 அதன் பிறகு சிந்தித்து ஒவ்வொன்றாக செயல்படுத்தி நாம் வாழ்க்கையில அனைத்து வெற்றிகளையும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி இன்றைய இதில் கலந்து கொண்ட அத்தனை அன்பர்களையும் வேண்டி வணங்கி வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். அற்புதமான தவம் நடத்தி தந்த கலைசெல்வி.